திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய எண்பத்து இரண்டாவது பாடல், ஆற்றுப்படலத்தினுடைய முப்பத்து இரண்டாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. கால் கிளர்கின்ற நீத்தம் கவிரிதழ் கலசக்கொங்கை சேல்கிளர் கரிய உண்கண் திருநுதல் மிழற்றும் தீஞ்சொல் மேல்கிளர் பறவை அல்குல் மெல்லியல் அறல் மென்கூந்தல் மால்கிளர் கணிகை மாதர் மனமெனப் போயிற்றாமால். கால் கிளர்கின்ற நீத்தம், பல்வேறாக பிரியக்கூடிய அந்த பாலாற்றினுடைய நீர் எவ்வாறு இருக்கின்றது என்று சொன்னால், கவிரிதழ் கலசக்கொங்கை சேல்கிளர் கரிய உண்கண் திருநுதல் மிழற்றும் தீஞ்சொல் மேல்கிளர் பறவை அல்குல் மெல்லியல் அரல்மென் கூந்தல் மால்கிளர் கணிகை மாதர் மனம் என. வர அழகிய கணிகைகளினுடைய அவர்களுடைய அங்க நலன்கள் சிறந்து இருக்கக்கூடிய கணிகையர் என்று சொல்லக்கூடிய பொது மகளிருடைய மனம் போல கிடைத்த பக்கத்திலெல்லாம் பாய்ந்து சென்றது என்று அந்த பாலாற்றினுடைய வெள்ளம் பெருக்கெடுத்து எங்கெல்லாம் வழி கிடைக்கின்றதோ அங்கெல்லாம் புகுந்து நுழைந்து சென்ற காட்சியை நமக்கு விவரிக்கின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.